முந்நூறு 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 நானூறு நானூறு அஞ்சூறு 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 அஞ்சூறு.
அடிதான்.
எல்லாம் போடுற இந்த இதான் கிடந்த இந்த இதான் சண்டை போட போ.
மேக்சிமம் இது என்ன விலை வரும் இது?
அஞ்சூறு அஞ்சூறு.
ஓ ஓகே தான்.
நல்லா கிட்ட போ, நல்லா கிட்ட போ.
தெரியா கோமணம் கட்டி ஒன்றும் தெரியாது.
கடல்லாலும் செத்தாலும் சோத்தாலும் கூட பக்கத்துல பக்கத்துல வந்து கூப்பிட கூப்பிட கிடக்கு. ஏன் அப்படி கிடக்குறீங்க?
நித்திரை கொண்டுட்டு வராங்க. இங்க கரை கரை போறது ஃபுல்லா நித்திரைக்கு தான்.
மட்டதான் திருப்பவும் வட்டம் முந்தி கொண்டா குத்தும் போட்டு காரியா வடிச்சு.
கட் பண்ணா போடுவேன் அப்படியே.
போட்டு தான் பாருங்களேன்.
பாருங்க போடுறது.
எங்க போகுது அப்படி இதுல ஒரு வட்டி கொண்டு வாருது இங்க.
வெள்ளத்தை பார்த்து வார இல்லை.
சரி, பார்த்து வார இல்லையா?
இப்போ
இப்ப இது முந்த போ இது சரி வராது.
இப்பவும் சரி வராது. வெள்ளம் வெள்ளத்தை காண இது போடும். இது பாரு சீருக்கு வந்து பின்னுக்கு வேற நல்ல கடல் உண்டவங்க. என்னதான் வெள்ளத்துக்கு விட்டாலும்
தள்ளி ஓட்ட பார்த்து கூடாதா? ஓட்ட பார்த்து கூடாதா? உங்களை பாருண்டா நீ. இது காரணம். தள்ளுடா, தள்ளு தள்ளு தள்ளுடா தள்ளுடா வீடாடி தள்ளுங்கடா தள்ளுடா வீடாடி தள்ளு விடு இதுக்கு தள்ளு.
தலை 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 தள்ளி விடு தள்ளி விடு. நீ ஏறுறா.
அட ஓட்ட பார்த்து பாவன்.
இல்ல பார்த்து இஞ்சிலும் போட்டும் எல்லாம் இந்த இவ்வளவு காலம் தெளிச்சு செய்து இப்படி
இந்த சீக்கடல் பரவாயில்ல.
மாறி போய் லிப்டா என்னது போகாது அம்மா அப்படி கட்டப்பா.
ம்
இந்தா இந்தா ஏழ்றா ஏழ்றா ஏழ்றா.
கேட்கணும்.
கைவட்டாது.
இது வந்து இது நேற்று காட்டினாங்கள், அது வெள்வாவல், இது வந்து கர்தவாவல். எங்களோட தலைவருக்கு பட்டுக்கிடாக்கு பாவம் இன்றைக்கு கொஞ்சம் குறைவு. இந்த வீடியோ பார்க்குறார்கள், நாளைக்கு எங்களோட தலைவர் மீன் படணும் மட்டும் வேணுங்களா? ஒன்றும் இல்லை என்று சொன்னாங்க. இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அநியாயத்துக்கு கிளியராக இருக்குடா இவன் போட்டு. தலைவர் நேற்று சிங்கம் மாட்டிடு தனி அம்மா நான் தீவனம் எடுக்கவே இல்லை. போட்டோ இங்கே ஒரு பெரிய காஜி ஒன்றுக்கே வீடியோவில் கிளிக் ஆயிடுச்சு.
கிடந்து பாரு அது
அவர் தான் ஹெட்லைனில் போட்டிருக்காள். நான் செய்கிறேன் இல்லை, பிள்ளை தான் செய்கிறவன். ஏய் ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வியூஸ்டா. அதில் அன்றைக்கி வேறு மாதிரி காட்டுது.
ஓடிக்கமா
இருட்டு அடிக்கிறோம்.
விட்டுட்டா என்ன போனா நெல் காட்டுற.
வந்து துறையில போட்டுக்கிறது.
அப்ப துறையில தந்தா கொண்டு நாரையில போக போறாரு. ஒரு தர மாட்டேன்.
ஏய் இங்கே வா நேசன், நேசன் இங்கே வா. இப்படி ஏடா வாடுறேன், இப்படி ஏடு, எப்படி கிளியர்? அப்படி ஏடா
இது தலப்பா கட்டிருக்கிறது சோதி எண்ணெய், தலப்பா கட்டாம இருக்கிறது சின்ன கண்ணன்.
கிளியராக இருக்கா? ஆ
கிளியரண்டு
ஏய் நான் கிட்ட கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் கிட்ட. இவன் எடுக்க வரான், இல்லாட்டி இன்டர்வியூஸ் கொடுக்கலாம். ஆ கொஞ்சம் கட் பண்ண கட் பண்ண.
யாரும் விட மாட்டேன். எப்படி ரவுண்ட் அடிக்காம விட மாட்டான் இந்த ஓட்.
இதுக்கு என்ன பேர் இந்த மீனுக்கு?
கடல் விரால்.
கடல் விரால். இன்றைக்கு வந்து இது குடத்தனையில் வந்து பட்டிருக்கு கடல் விரால். கொஞ்சம் நிறைய மீன்கள் பட்டது. நேற்று இந்த அண்ணாக்கு இல்லையேன்னு சொன்னாங்க, ஆனால் இன்றைக்கு இந்த அண்ணாக்கு மீன் பட்டிருக்கு நிறைய. இதுக்கு பேர் வந்து கடல் விரால்.
இரண்டு கடல் தான் உங்களுடைய குருவிழி.
இந்த மீனுக்கு பேர் வந்து குருவிலியாம். இது என்ன விலை வரும் ஒரு கிலோ?
என்ன வீரா தான் இந்த கிலோ? நானூறு.
ஆ இந்த குருவிலின்ற விலை வந்து நானூறு ரூபாய்.
வில வில பதினொன்று கட்டா.
இது மாப்பிள்ளை கட்டாவா மற்ற கட்டாவா? கொழுப்பு கட்டாவா? ஆ
இது பொன்சு கட்டா.
இது பொம்பளை கட்டாவாமா? ரைட். இதுவும் ஒரு கடல் விரால் தான். கடல் விரால் கடல் விரால் என்ன விலை இப்போ கிலோ? இதை பார்க்குற வியாபாரிகள் இங்கே வாங்க. குடத்தனை வடக்கு கடத்தோ கடற்கரை கடல் விரால்கள் எல்லாம் இருக்குது. அடுத்தடுத்த நாள்லேயே வந்தாலும் இங்கே வந்து எடுக்கலாம் கடல் விரால்.
இப்படி இப்படி வளர்த்துக்கான ஓடுறோமே.
ஆ அதுதான் அதுதான். எப்படி ஓடுறது இது?
இதுதான் இப்படிதான் ஒரு
இப்படித்தான் ஓடுறது. ரைட். அது தரன் தான் நேற்று அந்த குருவி திருக்கி வச்சு விளையாட்டு காட்டினான். அதுக்கு என்ன வரவேற்பாப்பா இந்த அவனை காட்டணுமா? எப்படி கமெண்ட்ஸ் பண்ணீங்க? ஓய்
இதுதான்டா கக்கா முதல்.
ஏய் தேவையில்லாத அதே கேட்கக்கூடா. செத்தல செத்தல. ஆமா ஆ இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு.
நான் கறிமேடா
நீ இப்படி இப்படி உண்ட நெஞ்சுக்கு இப்படி வாப்போம்.
கருப்பா கிடக்குறான்.
உண்ட நெஞ்சுக்கு. ஆ ரைட் ரைட் ரைட்.
இப்படி பிடிக்கட்டும்.
கொஞ்சம் கீழே நீ முகம் தெரியும். ஆ ரைட்.
இந்திய
இதுதான் கறி செத்தல்னா?
செட்டல் செட்டல் என்ன இல்லை கிலோ?
ஆ இதுதான் செத்தல்.
கிலோ என்ன இல்லை?
இதுவும் அப்படிதான் போகும் நினைக்கிறேன். அறநூறு எழுநூறுவா தான் போகும் செத்தலும். அடுத்த பச்சை மிளகாய் எடு பார்ப்போம். இது என்ன விலை இது?
பாறை.
இது எத்தனை கிலோ வரும் இந்த பாறை?
இந்த பாறை ஒரு அஞ்சரை கிலோ ஆறு கிலோ வரும்.
கிலோ என்ன விலை இந்த பாறை?
ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவாயாம் பாறை. சரி மக்களே, இதை பாருங்கள்.
ஆறு கிலோ ஆறு கிலோ பாறை
இது வந்து இந்த குடத்தனையில் வடக்கில் இருக்கிற ஒரு எங்கட கடற்கரையெல்லாம் இந்த பாறை பாட்டி இருக்குது. விரும்பினாக்கள் இங்கே வந்து வேணலாம், சரியான மலிவாக தரலாம். வாங்கோ முடிவில் வரும் என்ன இந்த பாறையும் அதே விலை என்ன?
மூன்று கிலோ வரும்.
ஆ ஓகே.
இந்த போட்டில் வந்து நேற்று சோதி அண்ணா இதில் வந்து நேராக காட்டுங்க. அவன் நான் எனக்கு நேராக வந்துடுவான் அம்பர. அங்கே தொழில் போனதா ஓகே ஓட்ட அதில் வர நிற்கிது. ஆ இந்த
இரவு வந்து இவ்வளோ கிலோ போகும். இரவு நாற்பத்தெட்டு கிராம் மேலே அரைக்குலாம் இருபது.
எனக்கு நாலு மீன்,
இங்கே கிடந்து என்ன செய்யறது? இங்கே வந்து என்ன செய்யறது?
ஆறு மீன் கிடந்தது.
அவன் வரையில ஏதாச்சும் கடுமை கிடந்தது.
டேய் ரெண்டையும் தூக்கி கையில் வச்சிரு.
தூக்கம் இருக்கும்.
ரெண்டையும் பை உண்டா?
இந்த மாதிரி புரியுறா.
என்ன நான் கேட்கல மட்டும் பாரு சொல்ல. எத்தனை கிலோ வரும் இது?
இது வந்து ஒரு ஆறு கிலோ நிற்கும்.
மற்றது என்ன விலை இது?
இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ நிற்கும். இந்த விலை நான் சண்டை போடுறேன். நான் வேறு மீனெல்லாம் போடுறேன். இந்த இதான் இது கிடந்தது. இந்த இதான் இது சண்டை போட போகும்.
மேக்சிமம் இது என்ன விலை வரும் இது?
மேக்சிமம் எங்களோட சந்தையை பொறுத்த மட்டும் இது வந்து எழுநூறு எழுநூறுவா போகும் கிலோ.
ஆ சரி, ஓகே ஓகே. பாரம்பர்
நாய்ப்பல்லுன்னு அதல் கடிச்சா விரதுண்டா போகும்.
நாய்ப்பல்லன் அதல் இதோ வடிவா காட்டு. ஆ ரைட் ரைட் ரைட்.
பல்லே காடு.
இதா பல்ல பாருங்க,
நாய் பல்லு மாதிரி.
ஓ அப்படி போய் ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கணும் போய்.
நாய்ப்பல்லு.
ஆ ரைட்.
ஏ கொஞ்சம் கடிக்க விட்டு பாருங்க. இது கடிக்கிறதுக்கு தான் பாரு.
அஞ்சரை மஞ்சரா எவ்வளோ?
இந்த மனிதன்
<laughs>
ஐம்பது ஐம்பது அஞ்சூறு நான்கு அஞ்சூறு ஓடியா அஞ்சூறு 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 தீர்ப்பு நானூற்றம்பது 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 நூறு கிலோக்கு அஞ்சூறு அஞ்சூறு கிலோக்கு அஞ்சூறு ஐம்பது ஐம்பது
ஐம்பது
எது கேட்டு?
ஐம்பது
எது கேட்டது? மீனா?
நண்டு
நண்டு என்ன?
எப்ப
தீர்ப்பா நானூற்றி ஐம்பது அஞ்சூறு அஞ்சூறு தீர்ப்பா அஞ்சூறு நண்டு அஞ்சூறு
அஞ்சூறு அஞ்சூறு
ஐம்பது
அஞ்சூற்றி ஐம்பது அஞ்சூற்றி ஐம்பது எழுபது தீர்ப்பா எழுபது எழுபது அறுநூறு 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 தூக்கு அறுநூறு
எழுபது சைலண்டா இருக்கும்.
அஞ்சூற்றி ஐம்பது அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூறு ஐம்பது அறுநூற்றி ஐம்பது தீர்ப்பு என்ன தீர்ப்பா அறுநூற்றி ஐம்பது தீர்ப்பா அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பது ரைட் ரைட் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்
கழிச்சு மூன்று கிலோ கழிச்சு மூன்று கிலோ
நூறா நூறா
நூறு நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு
அப்படியே அப்படியே. நான் அங்க
தீர்ப்பு தீர்ப்பு
நான் அங்கத்தால வர காத்தியோட வழியில போய்
தீர்ப்பு நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது.
அஞ்சூறு அஞ்சூறு
என்ன கிலோக்கோ?
அது என்ன பண்ணாங்க கொண்டு கையை
அது விட்டு அவள் ஆள்ல எடுக்கத்தான்.
அஞ்சூறு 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 அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு ரூபா அறுநூறு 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 தீர்ப்பு அறுநூறு தீர்ப்பு அறுநூறு தீர்ப்பு அறுநூறு அறுநூ
அப்ப அறுநூறு தட்டுப்படா சரி அறுநூறு கட்டு சரி இதாக்கள் ஆயிரம் நூறு
ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பது எழுநூறு எழுநூறு எழுநூறு
கேட்கவே விடுறாங்க.
இது என்ன ஆயிரத்தி எழுநூறு போகுது.
ஏழாயிரம்
எண்ணூறு
எண்ணூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஏழாயிரம் கொடுக்கணும். ஏழாயிரம் ரெண்டாயிரம் ஏழாயிரம்
நூறு நூறு
ரெண்டு இருநூறு முந்நூறு முந்நூறு நானூறு நானூறு அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூறு
நானூறு.
அதுதான் அதுதான் கேளு.
அஞ்சூறு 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 ரெண்டாயிரத்தி அஞ்சூறு தீர்ப்பு
நான் எங்க பாக்குறது? நான் கேட்கவே இல்லை.
ஆயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு
தீர்ப்பு என்னண்ணா?
ரெண்டாயிரத்தி நானூறு
புரியல. அப்படியே ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு சரி கூறுங்க.
அப்படியே அப்படியே ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ஹலோ எழுநூறு புள்ளா எண்ணூறு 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 ஆயிரத்தி எண்ணூறு
எழுநூறு எழுநூறு
வாங்க விற்க வந்தா
நல்லா பெருசா தான் பாத்துடுறாங்க.
ஆயிரத்தி தீர்ப்பு.
இது எடுப்பாங்க எழுநூறு விற்கும்.
நூறுரூவா எந்த கண்டிப்பா நூறு நீ கண்ணு இருக்க சொல்லுவேன். நூறு பொழுது நூறுரூவா.
போட்டு பார்த்தோம்.
உங்களை நம்பி வந்தாங்க. எங்க மழப்பா ரஜினா?
ஓ ஓகே தான்.
ரைட்டா ரஜினா.
போட்டோ இருக்குங்க.